அதாவது தென்காசி மாவட்டம் ஈச்சம் பொட்டல் புதூர் இந்த கிராமத்துல சீனிசாமி தேவர் என்ப என்ற ஒரு பெரியவர் இறந்துட்டுருக்காரு. பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரே ஒரு நபர் வந்து அந்த பாதையை, அதாவது சுடுகாட்டுக்கு போற போறக்கூடிய பாதையை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இது வழியா நான் உடலை விட மாட்டேன். நபரை, அந்த பட்டியலினத்தை சேர்ந்த அந்த ஒரு நபரை அடக்குவதற்கு காவல்துறைக்கு ஒரு தைரியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அவர்கிட்ட போனா அவர் pcr கேஸ் கொடுத்துருவாராம். எஸ்சி எஸ்டி கேஸ்ல எங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் சொல்லிடுவாரு. அவர் பெட்டிஷன் பார்ட்டி, அதுக்குள்ள உடலை நீங்க எடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து மிரட்டிருக்காங்க. நீங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க நீங்க பயப்படுதீங்க, அப்ப போர்க்குடி மக்கள்லாம் நீங்க வந்து பயப்பட மாட்டீங்களா? சினிமா நடிகர்ல இருந்து எல்லாரும் வந்துருவீங்களா? ஐயோ தீண்டாம இப்படி அப்படின்ட்டு தாசில்தார் வந்து சொன்னாரா, அந்த இடம்லாம் வந்து ஆமா இது பொது இடம் தான், ஆனா நான் போய் பேச முடியாது, கேட்டா pcr கேஸ் கொடுப்பான் என் மேல. இதனால தான் ஒரு பட்சமா நீங்க செயல்படுதுன்னு சொல்லி உங்களை மானங்கட்ட கிளி கிழிக்க, புரியுதா? அதாவது தென்காசி மாவட்டம் ஈச்சம் பொட்டல் புதூர் இந்த கிராமத்துல சீனிசாமி தேவர் என்ப என்ற ஒரு பெரியவர் இறந்துட்டுருக்காரு. அவருடைய உடலை நல்லடக்கம் செய்யணும் அப்படின்னு முக்குலத்தோர் மக்கள் முடிவு பண்ணும் பொழுது அந்த ஊரில் உள்ள பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர், அந்த ஊரில் பட்டியலின மக்கள் எல்லாருமே யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணல, அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரே ஒரு நபர் வந்து அந்த பாதையை, அதாவது சுடுகாட்டுக்கு போற போறக்கூடிய பாதையை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இது வழியா நான் உடலை விட மாட்டேன், போக விட மாட்டேன்னு சொல்லி அவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ ஒரு பெரியவர் இறந்துட்டாரு. இப்ப அந்த பெரியவருடைய உடலை கொண்டு போகணும். இப்ப அந்த ஒரு நபரை, அந்த பட்டியலினத்தை சேர்ந்த அந்த ஒரு நபரை அடக்குவதற்கு காவல்துறைக்கு ஒரு தைரியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நபர் அது எப்படின்னா பொது இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. அவரை மிரட்டாம அவர்கிட்ட போனா அவர் pcr கேஸ் கொடுத்துருவாராம். எஸ்சி எஸ்டி கேஸ்ல எங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் சொல்லிடுவாரு. அவர் பெட்டிஷன் பார்ட்டி, அதனால நீங்க வேற வழியா உடலை கொண்டு போங்க அப்படின்னு காவல்துறை சொன்னாங்களா. தென்காசி மாவட்ட காவல்துறை இதை சொல்லியிருக்கு, அந்த லிமிட்டோட காவல்துறை. அப்போ இப்போ அது சம்பந்தமா கோர்ட்ல போட்டிருக்காங்க. நாளைக்கு ஆர்டர் வருது. மக்கள் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, நாளைக்கு ஆர்டர் வருது. அதுக்குள்ள உடலை நீங்க எடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து மிரட்டியிருக்காங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதாவது பட்டியலின பட்டியலினத்தை சேர்ந்த அந்த எப்படின்னா பொது இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவரை கைது செஞ்சு நீங்க வந்து கைது செய்து இந்த உடலை நல்லடக்கம் பண்றதுக்கான வேலையில தான் காவல்துறை ஈடுபடணும். நீங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க நீங்க பயப்படுதீங்க, அப்ப போர்க்குடி மக்கள்லாம் நீங்க வந்து பயப்பட மாட்டீங்களா? ஆ இதே பட்டியலின மக்கள் யாராவது ஒருத்தர் இறந்து இந்த வார்த்தையை சொன்னா விடுவீங்களா? சினிமா நடிகர்ல இருந்து எல்லாரும் வந்துருவீங்களா? ஐயோ தீண்டாம இப்படி அப்படின்ட்டு. அதனால தென்காசி மாவட்ட காவல்துறைக்கு எனது பணிவான ஒரு வேண்டுகோள், ஒரு பெரியவர் ஒரு ஒரு பெரியவரோட உடல் இது அந்த ஊர் சம்பந்தப்பட்டது, அந்த மண் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் அந்த மக்கள் சென்டிமெண்டா இருப்பாங்க. காலகாலத்துல காலகாலமா நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
இதை நீங்க தடுக்கணும், இந்த மக்களை மிரட்டணும்னு நினைக்காதீங்க. உடல் நாளைக்கு ஹைகோர்ட் என்ன சொல்றது அதை பொறுத்து தான் அந்த உடலை வந்து அவங்க வந்து அடக்கம் பண்ணுவாங்க, நல்லடக்கம் பண்ணுவாங்க. அதனால தென்காசி மாவட்ட காவல்துறை இதை தடை தேவை மாதிரி தானே, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பான முறையில் இந்த பிரச்சனை அந்த உள்ளூரோட வந்து போட்டும். நீங்களா சரி பண்ண. தாசில்தார் வந்து சொன்னாரா, அந்த இடம்லாம் வந்து ஆமா இது பொது இடம் தான், ஆனா நான் போய் பேச முடியாது, கேட்டா pcr கேஸ் கொடுப்பான் என் மேல. அப்போ அரசு துறை அதிகாரி நான் என்ன, இதனால தான் உங்களை திட்டுறேன், இதனால தான் ஒரு பட்சமா நீங்க செயல்படுத்துன்னு சொல்லி உங்களை மானங்கட்ட கிளி கிளிக்க, புரியுதா? அதனால தயவு செய்து சொல்றேன், தென்காசி மாவட்ட காவல்துறை மீது நல்ல மரியாதை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. உடனடியா அந்த ஆக்கிரமிப்பு பண்ணவனா டாக்குமெண்ட்டை வாங்கி அவனை கிளியர் பண்ணுங்க, அந்த நபரை கிளியர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு உடலை நீங்க வேற வழியா கொண்டு போங்க, அது நடக்காத காரியம். அதை வந்து நாங்கள் செய்ய மாட்டோம். நீங்க வந்து அந்த ஊர்ல இல்ல நூறு வீடு தான் இருக்கு, நூத்தி முப்பது வீடு தேவை மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை நீங்க மிரட்ட பாத்தீங்கன்னா சுத்து வட்டாரத்தில் இருக்க அத்தனை கிராமத்துல இருந்து மக்களை வர சொல்லுவேன், புரியுதா? அந்த அந்த அது வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா போராட்டத்தில் ஈடுபட சொல்லுவேன். அதை பார்த்துக்கோங்க. நாங்கள் இங்கிருந்து கிளம்பி வர வேண்டிய சூழ்நிலையை வந்து தென்காசி மாவட்ட காவல்துறை வச்சுக்கிடாங்க. இம்மிடியட்டா அந்த ஆக்கிரமிப்பு பண்ண தூக்கி ரிமூவ் பண்ணிட்டு முதல்ல உடலை நல்லடக்கம் பண்ண பாருங்க. எங்க மக்களை மிரட்டக்கூடிய வேலையை நீங்க ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து உளவுத்துறை இதை இதை உன்னிப்பாக கவனிச்சு சிஎம் வரை கொண்டு போகணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.